வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம் 360 டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சிகளில் அரசியல் குறித்த விவாதங்கள் என்கிற பெயர்கள் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் உரைக்கப்படுவதையும் வெளிப்படுத்தவே இந்த நிகழ்ச்சி. இன்று நிகழ்ச்சியில் நான் பிரேமா, என்னுடன் டாக்டர் பரமசிவம் கலந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். இன்னைக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்ன பதில் சொல்ல போறோம்?
இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, முதல்ல வந்து தமிழ்நாட்டில் பரப்புரைக்கு வரும் மோடி, ராகுல், மோடி ராகுல் இவங்க ரெண்டு பேர்ல யாருடைய பேச்சு வந்து வாக்குகளாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதுதான் தலைப்பு. அவங்க கேட்கறது என்னன்னா, மோடி சொன்னார்ல, நான் யாரையும் ஊழல்வாதிகள் யாரையும் விட மாட்டேன், எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லும் போது 10 வருஷமா ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? இடி சிபிஐ எல்லாம் வச்சு சர்ச் பண்றீங்க, ரெய்டு பண்றீங்க, ஆனா நீதிமன்றங்கள் மூலம் இதுவரை எந்த தீர்ப்பும் ஏன் வழங்கப்படவில்லை அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, அவங்க கேட்ட கேள்வியிலேயே அந்த பதில் இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். இடி யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ஐடி யூஸ் பண்ணியிருக்காங்க, சிபிஐ யூஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் யூஸ் பண்ணி பலவிதமான மக்களோட ரெய்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கள் மேல கேஸ் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த வழக்கெல்லாம் அதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறது காலதாமதம் ஆகலாம். ஆனா இத்தனை பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்றது உண்மைதான். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா அவங்களாம் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அங்க ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் ஆயிருக்காரு. நம்மளுடைய தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆயிருக்காரு. இவங்கெல்லாம் அரெஸ்ட் ஆயிருக்கும் போது இது வந்து ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை அப்படிங்கிறது வந்து சரியான வாதமா எனக்கு தோணல. இத்தனை பேரும் இதுலயும் நீங்க முக்கியமா பார்க்கணும்னா யாரெல்லாம் இவங்க குற்றவாளின்னு சொன்னாங்களோ, திமுக வந்து செந்தில் பாலாஜி குற்றவாளி, மிகப்பெரிய கிரிமினல், அதனால அவர் உடனே அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாருங்க. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து கெஜ்ரிவால் பத்தி சொல்லிட்டு இது மாதிரி மிகப்பெரிய ஊழல் செய்திருக்காங்க, இவரை உடனே அரெஸ்ட் பண்ணோம், அவர் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஏற்று அவங்க ரெண்டு பேரையும் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேல என்ன எதிர்பார்க்க முடியும் எதிர்கட்சிகளால?
அது கரெக்ட் தான். காங்கிரஸே ஐ மீன் குற்றம் சாட்டி கேஸ் போட்டு இன்னைக்கு அவங்களே வந்து நீங்க வந்து உங்களோட இடியை வச்சு மிரட்டி கெஜ்ரிவாலை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு அவங்களே வந்து பழியும் போடுறாங்க. இதெல்லாம் என்னத்த சொல்றது சொல்லுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, நீங்க உங்க பிஜேபி எதிர்த்து நிக்கிறவங்க மட்டும் கைது பண்றீங்க, உங்களோட கூட்டணியிலேயே ஒரு 20 பேர் மேல கேஸ் இருக்கு, ஆனா 25 பேர் மேல கேஸ் இருக்கு, அதுல 20 பேர் உங்க கட்சியில சேர்ந்துடுறாங்க, அவங்களோட இது வழக்கு மேல எல்லாம் நடவடிக்கைகள் தாமதமாகுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்களெல்லாம் கைது செய்யறீங்க. உதாரணமா சிசோடியா, kejriwal, செந்தில் பாலாஜி இவங்கெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்க.
இந்த குற்றச்சாட்டுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம பதில் சொல்லுவோம். அதாவது ஊழல் குற்றச்சாட்டு செந்தில் பாலாஜி மேல வைத்தது யாரு? திமுக. இன்னைக்கு திமுக அரெஸ்ட் பண்ணின உடனே இவங்க என்ன சொல்றாங்க? எதற்காக செந்தில் பாலாஜி அரெஸ்ட் செய்து விட்டீர்கள், அது அரசியல் காரணமாக, காழ்ப்புணர்ச்சி காரணமாக அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் அங்க காங்கிரஸ் கொண்டு வந்தது கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கெஜ்ரிவாலை வந்து இப்ப இதே இதுல வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னா, கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணியது அரசியல் காரணங்களுக்காக அப்படின்னு காங்கிரஸ் பேசுறது. அதாவது ரெட்டை நாக்கு வச்சுட்டு பேசுறது அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுக்கு ரொம்ப பொதுவான விஷயமா இருக்கலாம், ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்கலாம். ஆனா ஒரு கேஸ் அப்படின்னு வரும்போது இப்போ பிஜேபியோட இருக்கிற சேர்ந்தவர்களை யாருடைய கேஸுமே வித்ட்ரா பண்ணிடல. இப்போ தமிழ்நாட்டுல பாருங்க என்ன நடக்கிறது. தமிழ்நாட்டுல போன ஆட்சி அதிமுக ஆட்சியில போட்ட கேஸ் எல்லாத்தையும், மந்திரிகள் மேல போட்ட கேஸ் எல்லாம் இப்ப வித்ட்ரா பண்ணிடுறாங்க. அதனாலதானே இப்ப இந்த மாதிரி வித்ட்ரா பண்ணினது தான் தவறு அப்படின்றத சொல்லிதான் ஒரு திருப்பி கேஸ் போட்டு பொன்முடி மேல கேஸ் திருப்பி வந்தது அப்படிங்கறது அது நம்ம பாக்குறோம். அதனால இவங்கெல்லாம் கேஸை வித்ட்ரா பண்ணிடுவாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் பண்ணல. பிஜேபி அரசாங்கம் யாருடைய கேஸையும் வித்ட்ரா பண்ணல. You have to face the case as and when it is required, and if you are found guilty நீங்க அதை பனிஷ் பண்ணிட போறாங்க. அவ்வளவுதானே ஒழிய வேற ஒண்ணுமே இல்லை. என்ன பிஜேபி ஒரு கட்சி, 20 எதிர்கட்சிகள் இருக்கு. 20 எதிர்கட்சிகள்ல யாரெல்லாம் தவறு பண்றாங்களோ அவங்களாம் அரெஸ்ட் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க? எதிர்கட்சிகளை மட்டும் அரெஸ்ட் பண்ணிவிட்டீர்கள் அப்படின்னு. எதிர்கட்சி எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? அது ஜார்க்கண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு டெல்லியில இருந்து வழியா அது மகாராஷ்டிராவுக்கு வந்து அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில வந்து நிக்கிறது.
தமிழ்.
அதனால எல்லா இடத்துலையும் ஊழல் பண்ணினா மாட்டிக்குவாங்க அப்படிங்கறதுதான் உண்மையான விஷயம்.
ஆமா. இப்ப பரப்புரை அப்படின்னு பேசும்போது மோடி, ராகுல் 2 பேருமே பரப்புரை வைக்கிறாங்க. ஆனா ராகுல் என்ன சொல்றாருன்னா, நீட்டு எடுத்துருவோம், நீட்டை நாங்க விலக்கு, தமிழ்நாட்டுக்கு நீட்டுக்கு விலக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாரு. எம்எஸ்எம்பி நாங்க நல்லா இம்ப்ரூவ் பண்ணுவோங்கிறாரு. சமூக நீதியை நாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், சமூக நீதி இருக்கும் அப்படின்னு பேசுறாரு. இதுக்கு முன்னால காங்கிரஸ் இந்த மாதிரி எல்லாம் பேசாததா தப்பு அப்படின்னு உணர்ந்து காங்கிரஸ் ராகுல் காந்தி சொல்றாராம். இதை வந்து ராகுல் காந்தி நீட்டு வேண்டாம்னு எங்கேயும் சொன்னதா நான் படிக்கல, எங்கேயும் நான் பார்க்கல. இவங்களா சொல்றாங்களா? அப்படி ராகுல் காந்தி நீட்டு வேண்டாம்னா அதை பப்ளிக்கா அவர் ஒத்துப்பாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரெக்டு தான். ராகுல் காந்தி நீட் வேண்டாம்னு இது வரைக்கும் ஆல் இந்தியா நீட் வேண்டாம்னு அவர் சொல்லவே இல்லை. இவங்களா சொல்ற ஒரு கட்டுக்கதை தான் அது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி ஒரு காலத்துல நேஷனல் லீடரா இருந்தாரு. அதனால அவர் வந்து நேஷனல் ஐடியாலஜி இருந்தது, அதனால பேன் இந்தியா அவருடைய பார்வை இருந்தது. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இவர் வந்து இப்போ ஒரு மாநிலத்துக்கு அங்கேயும் ஒரு மாநிலத்தினுடைய தலைமை கீழே இவர் வேலை செய்யற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால இந்த மாநிலம் என்னெல்லாம் சொல்றதோ அதையெல்லாம் திருப்பி சொல்ற மாதிரி ஆயிடுது. அப்படிங்கிறத பார்க்கும்போதுதான் எப்படி இருந்த ராகுல் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு நம்மளுக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. காங்கிரஸ் முன்னாடி வரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஐடியாவே. ஒன்னே ஒண்ணுதான், காங்கிரஸும் பிஜேபியும் தான் நேஷனலிஸ்ட் பார்ட்டி. நீங்க வந்து இந்த மாதிரியான ரீஜனல் பார்ட்டிஸை போய் உங்களை தரம் தாழ்த்தி கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறது தான்.
அதே மாதிரி இந்த பரப்புரைன்னு வரும்போது மறுபடியும் இவங்க என்ன சொல்றாங்க, பிரதமர் வந்து என்ன பேசுறாருன்னா ஊழல் ஆட்சின்னு சொல்றாங்க, வாரிசு அரசியல்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாரிசு அரசியல்னு சொல்ற பிரதமர் வந்து அவங்களோட கூட்டணியில எல்லாரும் வாரிசு அரசியல் செய்யறவங்களதான் கூட்டணியில வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது நான் என்ன என்னோட பிரதம கருத்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்னோட கருத்து என்னன்னா, கூட்டணி ஆட்சி, கூட்டணிங்கிறதே வேற, அது வந்து தேர்தலுக்காக மட்டுமே வச்சுக்கிற கூட்டணி. இது வந்து அப்படி பார்த்தா திமுக கூட தான் கூட்டணியா இருந்தது பிஜேபி. ஸோ அதுக்காக திமுகவோட ஐடியாலஜி எல்லாம் ஏத்துக்கிட்டா இருக்க முடியும்? அப்படி இல்லை இல்ல. இது வந்து தேர்தலுக்காக வைக்கப்படுற கூட்டணி, அது அதோட சரி அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கரெக்ட் மேடம். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, பிஜேபியினுடைய கொள்கை இது வந்து வாரிசு அரசியல் கிடையாது, இங்க நேர்மை இருக்கணும், ஊழல் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது பிஜேபியுடைய கொள்கை. பிஜேபி அது என்றைக்கும் அதை கடைபிடிக்கும். ஆனா மீதி கூட்டணி கட்சிகள் அப்படின்னு வரும்போது அந்த கட்சி அத்தனை பேருக்கு இந்த மாதிரியான ஒரு பியூரிட்டன் இது இருக்கணும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியாது. கூட்டணி அப்படிங்கிறது எலக்டோரல் பாலிடிக்ஸ், வெற்றி பெறுவதற்காக, தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பண்றதுதான் கூட்டணி அப்படிங்கிறது. அதனால அவங்கள்ட்ட சில சில குறைகள் இருந்தா அதை தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு அலையன்ஸ் வைக்கிறது தான் எலக்டோரல் பாலிடிக்ஸ். அதனால பிஜேபி என்றுமே அவங்களோட கொள்கையிலேருந்து விலகி நிற்காது. அது ஊழலற்ற கட்சி, அதுல வாரிசு அரசியல் நிச்சயமா இருக்காது.
அதான் ஆனா சொல்றாங்க, நீங்க சொல்றீங்க ஊழலற்ற கட்சி, ஆனா பிரதமர் மோடி மாதிரி ஒரு ஊழல்வாதி யாருமே இல்லைன்னு ஒருத்தர் குற்றம் சாட்டுறாரு. இது வரைக்கும் அவர் மேல ஒரே ஒரு 10 வருஷமா இருக்காரு, ஒரே ஒரு குற்றச்சாட்டு சொல்லி இவங்க கேஸ் போட வேண்டியது தானே. எனக்கு இவங்கெல்லாம் இப்படி ஏன் வாய் புளிச்சதோ வாங்கா புளிச்சதோன்னு பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல.
கரெக்ட். இப்போ இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, பிரதமர் போனது அந்த அந்த ஒரே எலக்டோரல் பாண்டு அது பெரிய ஸ்கேம் அப்படின்னு சொல்றாங்க. எலக்டோரல் பாண்டு அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் எடுத்த டெசிஷன். அதுல வந்து தனிப்பட்ட முறையில் இவருக்கு எதுவுமே ஆதாயம் இருந்ததா எதுவும் சொல்லலை. அதோடு இல்லாம அந்த நேத்திக்கு மோடியே சொல்லியிருக்காரு, நாங்க இது வந்து ஒரு இருக்கிற இந்த ஃபண்டிங் ஃபார் எலெக்ஷன்ஸ் அதுல வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், ஓரளவுக்காக டிரான்ஸ்பரன்சி இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த எலக்ட்ரல் பாண்டை கொண்டு வந்தோம். ஆனா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது ஒத்துக்கலாம். இன்னும் இது இன்னும் கொஞ்சம் அதை பெட்டர் பண்ணி நாங்கள் கொடுப்போமே ஒழிய அது வந்து நான் வந்து ஒரு தவறான ஒரு முடிவை நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையான ஒரு விஷயம்தான். இது வந்து it was an attempt, ஒரு கொஞ்சம் கிளென்ஸ் பண்ணலாம் அப்படின்றது. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏற்க முடியாத இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த இது வந்து வித்ட்ரா பண்ணப்பட்டது. இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணி அதை கொடுப்பாங்க, நிச்சயமா கொடுப்பாங்க. அப்போ election funding will be much more transparent.
இல்ல இல்ல, இதுல என்ன பிரச்சனை? குடுக்கிறவனுக்கு தெரியும் நான் யாருக்கு குடுக்குறேன்னு, வாங்குறவனுக்கு தெரியும் யார்கிட்ட இருந்து வாங்குறேன்னு. மூணாவதா எனக்கு எதுக்கு சார் இன்னொருத்தருக்கு எவ்வளவு கொடுத்தா எவ்வளவு? இப்ப நான் என்னோட அக்கௌண்ட் இருக்கு, என்னோட பர்சனல் அக்கௌண்ட் இருக்கு, என்னோட அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு எதுக்கு தெரியணும்னு நான் விரும்புவேன் சொல்லுங்க? நான் யாருக்கு எவ்வளவு கொடுக்குறேன் டிரான்சாக்சன் உங்களுக்கு தெரியணும்னு நான் எப்படி விரும்புவேன்?
Correct madam. ஆனா சுப்ரீம் கோர்ட் உங்களுடைய இது பார்வையில இல்லையே. அது சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார்வை என்ன அப்படின்னு சொன்னா
இல்லையே, அது சுப்ரீம் கோர்ட்டுமே வந்து என்ன இப்போ ஒரு தனி மனித பிரைவசின்னு ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல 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 சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ற இல்ல madam, there cannot be any via மீடியான்னு இருக்கக்கூடாது. ஒண்ணு it should be transparent or it should be concealed. நீங்க செமி டிரான்ஸ்பரன்சின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. நம்ம ஏத்துக்குவோம், நம்ம ஃபுல்லா டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டம் ஒண்ணு கொண்டு வருவோம். இந்த system probably has not lived up to the expectation. அதோட முடிஞ்சு போச்சு. இது ஊழல் இல்லை, இது ஒரு தவறு அப்படின்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஊழல் கிடையாது, குற்றம் கிடையாது.
ஓகே. அப்புறம் இன்னொன்னு பத்தி பேசுறாங்க என்னன்னா, நீங்க வந்து இது வரைக்கும் வந்து எம்ப்ளாய்மெண்ட் இவ்வளோ கொடுக்குறேன், வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதுல எதுவுமே ஃபில் பண்ணல. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகளோட வருமானம் டபுள் பண்றேன்னு சொன்னீங்க, அதுவும் செய்யல. பெட்ரோல் விலை வந்து அது வந்து குறைக்கிறேன்னு சொன்னீங்க, அதையும் செய்யலன்ட்டு. பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொன்னது எவ்வளோ குறைஞ்சிருக்கு, அது இத்தனை ஒரே கன்சிஸ்டன்டா போயிட்டு இருக்கு ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷமா நான் பார்த்த வரைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வேலை வாய்ப்பை பத்தி சொல்லும்போது இன்டர்நேஷனல் லேபர் கவுன்சில் வந்த அந்த ஒரு இது இருக்கு இல்ல, அந்த லேபர் ஆர்கனைசேஷன் ஒண்ணு இருக்குல்ல, அது சொல்றது என்ன அப்படின்னா 51ல இருந்து 54% உயர்ந்திருக்கு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் வந்திருக்கு. அப்புறம் விவசாயிகளோட இன்கமும் 28%லயே தான் இருக்கு அப்படின்னு, அது குறையவே இல்லை. விவசாயிகளோட இன்கமும் எதுவும் குறையல. இப்ப குறைஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னா எம்ப்ளாயிஸோட இதுதான். ஆனா அவங்க எல்லாம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு மாறினதுனால அது அப்படியே இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதுல வந்து வேலை வாய்ப்பு எங்கேயும் அடிபடவே இல்லை அப்படிங்கிறது தான் அது உண்மை. அது மக்களுக்கு புரியணும், நம்ம சொல்லியிருக்கோம்.
கவர்மெண்டோட பாலிசியே எம்ப்ளாயியா இருக்காதே, எம்ப்ளாயரா மாறு அப்படிங்கிறது தானே. அதுக்காக தானே இத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. செல்ஃப் ஹெல்ப் குரூப் எல்லாம் அதுதானே. ஸோ அதனால சுய வேலை வாய்ப்பு தேடுறவங்க தான் நிச்சயமா அதிகமாவாங்க. கவர்மெண்ட் செக்டார்லயும் பிரைவேட் செக்டார்லயும் எம்ப்ளாய்மெண்ட் லெவல் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா நிச்சயமா எல்லா எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க இந்த மொத்தமா பார்க்கும்போது நிச்சயமா அதிகமாக தான் போயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் சொல்றது. அதோடு இல்லாம 25% ஏழ்மை நிலையிலேருந்து மேல வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே எல்லார் கையிலையும் அதிகமான பணம் புழங்குகிறது அப்படின்றது தானே அர்த்தம்.
கரெக்ட். இப்ப அடுத்தது இன்னொரு தொலைக்காட்சியில தலைப்பு என்னன்னா, திமுகவுக்கு சாதகமாகிறதா எடப்பாடியின் பாஜக எதிர்ப்பு அப்படின்னு. அதான் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, கச்சத்தீவு பற்றி பேச பாஜகவுக்கு அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதை பத்தி அது வந்து கச்சத்தீவு வந்து ஒரு காலாவதியான தீவு, 5 வருஷங்களுக்கு ஒரு முறை தேர்தலுக்காக மட்டுமே அதை பத்தி பேசப்படும் தீவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, அது ரொம்ப தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட் மேடம். அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கச்சத்தீவை ஒரு மாநில அரசால் அதை பெற முடியாது. கச்சத்தீவு ஒரு கவர்மெண்ட்டுக்கும் இன்னொரு கவர்மெண்ட்டுக்கும் நடந்த ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துல ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லினா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஸோ அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னைக்கு பிஜேபி தான் இருக்கு அப்படின்ற போது பிஜேபி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது. அதனால இந்த வாதமே தவறு. ரெண்டாவது, ஏன்னா எங்களுக்கு தான் உரிமை இருக்கிறதுன்னு சொல்லும் போது அவர் ஜெயலலிதாவை கோட் பண்றாரு. ஆனா ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, நான் வந்து எனக்கு தெரியும் என்னுடைய லிமிடேஷன்ஸ், நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை போய் அவங்கள ப்ரெஷரைஸ் பண்ண முடியும், அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியும், அது மாதிரி கச்சத்தீவு திருப்பி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி, அப்படி அது முடியலன்னா என்னால கோர்ட்டுக்கு போக முடியும் அப்படின்னு தான் சொன்னாங்களே ஒழிய நாங்களே பண்ணுவோம்னு சொல்லலை. அதனால பிஜேபி நிச்சயமா இது பேசுறதுக்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா இப்ப கேள்வி அதுதானே, கச்சத்தீவை மீட்டெடுங்கள்னு எதிர்க்கா அப்போ ஸ்டாலின் லெட்டர் எழுதுறாரு பிரைம் மினிஸ்டருக்கு, மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, கச்சத்தீவை மீட்டெடுங்கள் அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா, இது எதற்காக பண்றாங்க? அதனால பிஜேபி எல்லா உரிமையும் இருக்கிறது. இப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டுன்னா, உண்மை நிலை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ அதுல வந்து ஒரு மாநில அரசும் மத்திய அரசும் அந்த சமயத்துல இருந்தது, மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து ஒரு ரகசியமான ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கொண்டு இந்த கச்சத்தீவை மக்களுக்கு தாரை வார்த்து விட்டார்கள் அப்படிங்கிறதா ஒரு விஷயம். இந்த விஷயம் இப்ப தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க வந்து இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இதை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றாங்க. நேத்தி வரைக்கும் அங்க போய் மீன்வலையை உணர்த்த முடியாது, அந்த இடத்துல போய் அவங்க ரெஸ்ட் எடுக்க முடியாது, போட்டை நிறுத்த வைக்க முடியாது அப்படின்லாம் பேசினவங்க இன்னைக்கு வந்து அது ஒரு விஷயமே இல்லை அப்படின்றது வேடிக்கையா தான் இருக்கு. இதுதான்
அதான் நான் என்ன சொல்றேன்னா, அது வந்து அவ்வளோ அது அவ்வளோ இம்பார்ட்டன்டான விஷயம் இல்லைன்னா 3 நாளா எல்லா ஊடகமும் இதை பத்தியே கச்சத்தீவு கச்சத்தீவு கச்சத்தீவுன்னு பேசி மிச்ச தீவெல்லாம் விட்டுடுச்சு.
ரெட்டை நாக்கு அப்படின்றது இதுதான்.
அதுதான் நான் என்னோட பதில் இல்லைங்களா? இப்ப அடுத்தது என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, பிரதமர் ராமேஸ்வரம் வந்த போது அங்கேருந்து பார்த்தால் கச்சத்தீவு தெரிஞ்சிருக்கும், அப்பவே அதை பத்தி பேசாம இப்ப வந்து அதை பேசுறாரு அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு தான் நம்ம ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம்.
பிரதமர்
ஒரு மாசம் முன்னாடி கச்சத்தீவு விஷயத்துல பிரதமர் ஒரு பொய்யர்னு சொன்னது யாரு? ஸ்டாலின் சார். அதுக்கு பதில் சொல்ல போய் தான் வந்து என்ன சொல்லுவாங்களா, பெரிய பூதாகாரமான ஆன விஷயம் இது. முதல்ல ஆரம்பிச்சது ஸ்டாலின் சார் தான். அதனால அதுக்கு பதில் சொல்ல போறதுதான் இதுன்னு நம்ம சொல்லலாம்னு நினைச்சேன். அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, ஆர்டிஐ மூலமா கிடைச்ச தகவல் எவ்வளவு நம்பகத்தன்மையானதுன்னு ஆர்டிஐ மேலேயே ஒருத்தருக்கு சந்தேகம்.
அதுதான், அது மேல எல்லாத்து மேலேயும் சந்தேகப்படுற கட்சிகள் தான் இவங்கெல்லாம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆர்டிஐ கொடுக்குற தகவல் தவறு அப்படின்னு சொன்னா நீங்க கோர்ட்டுக்கு போய் இது மாதிரி இது உண்மையா தவறா அப்படின்னு திருப்பி கோர்ட்ல தான் கேஸ் போடணும். நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப ஆர்டிஐ எல்லாம் இது மாதிரி பொய் தகவல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னா, இந்த பொய் தகவலை நம்பி இது மக்களுக்கு கிடைக்கவில்லையே அப்படின்றதுக்காக எலக்டோரல் பாண்ட சுப்ரீம் கோர்ட்டு அது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாக்கா, டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது நிச்சயமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியும் ஆர்டிஐல இருந்து வருகிற தகவல்கள் எல்லாம் உண்மையானதாகவும் நம்பகத்தன்மை உள்ளதாகவும் தான் இருக்கும் அப்படின்றது அது புரிஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரியான ஒரு ஒரு வர்டிக்ட் ஒன்று கொடுத்துருக்கு. அதனால இதெல்லாம் இவங்கெல்லாம் பேசுறது அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் மடைமாற்ற விஷயமே ஒழிய வேற அது உண்மை பேசுற விஷயமாவே இல்லை.
நன்றி சார். இவ்வளோ நேரம் நம்ம பொறுமையா எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. நம்ம மறுபடியும் இதே மாதிரி நாளைக்கும் தொலைக்காட்சி
இது ரொம்ப
விவாதங்கள் குறித்து நம்ம உரையாடலாம். நாளை மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சுவாரஸ்யமான கலந்துரையாடலா இருந்தது. உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப சிறப்பா இருந்தது. நாளைக்கு இதே மாதிரி பேசுவோம், கலகலப்பாக இருக்கும்.
நன்றி, நன்றி sir. Thank you sir.
நன்றி, வணக்கம்.